Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி சுரக்காய் தொக்கும் சுரக்காய் ரசம் பண்ணிடலாங்க. எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாங்களா? ரொட்டீன் ஒர்க் ஃபஸ்ட்டு முடிச்சிடலாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாள் அதுவுமா வாசலெல்லாம் மஞ்சளால் நல்லா வலிச்சுட்டு நிலவு காலுக்கெல்லாம் சந்தனம் குங்குமம் போட்டு வச்சுட்டுங்க. கோலம் போட்டு பூ பறிச்சிடலாங்க. பூ பறித்து சாமிக்கு வச்சிடலாங்க. தெய்வத்தை ஒருபோதும் மறவாதிருங்கள். உலகில் வாழும் வரை பிரச்சனைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். நாம் ஆண்டவனின் நாமத்தை நினைத்தால் உள்ளத்தில் உறுதியோடு இருப்போம். சில நேரங்களில் சில பிரச்சனைகளால் நாம் சிறிது பாதிக்கப்படலாம். அப்பொழுதும் கூட தெய்வ நம்பிக்கையுடைய ஒருவரை விட ராமநாமத்தை நினைவில் வைத்திருப்பவரை விட நமக்கு தெய்வ நம்பிக்கை இல்லாவிட்டால் அந்த பிரச்சனைகளால் நமக்கு ஏற்படும் வேதனையின் அளவு அதிகமாக இருக்கும். எனவே இறைவன் திருநாமத்தை மறவாதீர்கள் என்று பகவான் யாசிக்கிறார். உலகம் முழுவதும் எல்லோருக்கும் இந்த தெய்வீக திருநாமம் எப்பொழுதும் பெரும் துணையாக விளங்கியிருக்கிறது. பூ பறிச்சுட்டு வந்துங்க பகவானுக்கு வச்சிடலாங்க, விளக்கேற்றிடலாம். சுவாமி ராமதாசனின் திருவடியின் கீழிருந்து பகவான் யோகிராம் சுரத்குமார் ராமநாமத்தை கற்றுக்கொண்டார். ராமநாமத்தை மறக்க வேண்டாம் என்று உங்கள் அனைவரையும் பகவான் மீண்டும் மீண்டும் வேண்டி கேட்டுக்கொள்கிறார். நீங்கள் என்ன செய்தாலும் எங்கே இருந்தாலும் ஆஞ்சநேய மாருதியைப் போல் ராமனையே நினைத்து உலகில் உங்கள் செயல்களை செய்யுங்கள். ஒவ்வொரு கட்டத்திலும் நாம் பிரச்சனைகளை எதிர்கொள்கிறோம். இன்று ஒன்று, நாளை மற்றொன்று, அடுத்த நாள் மற்றொன்று. தெய்வத்தின் நாமத்தை நினையாவிட்டால் இப்பிரச்சனைகள் எதிர்படுவதன் காரணமாக நாம் அடிக்கடி நிராசையும் ஏமாற்றமும் மனச்சோர்வும் அடைகிறோம். எனவே ராமா என்னும் தெய்வீக நாமத்தை மறவாதீர் என்று பகவான் உங்களை பணிந்து வேண்டுகிறார். சிலர் சில நாமத்தை நினைக்க விரும்புவார்கள், இதுவும் நன்றே. சிலர் கணபதியின் நாமத்தை ந நினைக்க விரும்புவார்கள், இதுவும் நன்றே. அதுபோல உங்களிடம் யாசித்ததையெல்லாம் இவன் அடைந்திருக்கிறான். ஆகவே நீங்கள் கபீர், துளசிதாசர், சூர்தாசர், அப்பர் சுவாமிகள், மாணிக்க சுவாமிகள் ஆகியோரின் பா பாடல்களை படிக்கிறீர்கள். அவர்கள் எவ்வாறு நமச்சிவாயத்தை வலியுறுத்தினார்கள் என்று அறிகிறீர்கள். அதை மறவாதீர்கள். அதுவே உங்கள் இதயம், அதுவே உங்கள் ஆன்மா. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமோ நாராயணா, ராமன், சிவன், கிருஷ்ணன், எந்த நாமத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்தாலும் ஒன்றே. நீங்கள் விரும்பும் நாமத்தோடு ரூபத்தோடு இறைவனை நினைத்திருங்கள். பெரும் மழை பெய்யும் பொழுதும் ஒரு குடையை பிடித்து கொண்டு ஆலையிலும் வயல்வெளியிலும் சந்தைக்கடையிலும் நாம் நம் வேலைகளை செய்கிறோம், மேலும் மேலும் செய்கிறோம். இதுபோலவே பல பிரச்சனைகளில் நம்மை சூழ்ந்து கொள்கின்றன. பலத்த மழை பெய்யும் பொழுது உதவும் குடையை போன்றது ஆண்டவனின் திருநாமம்.
இத்திருநாமத்தை பற்றி கொண்டே உலகில் உள்ள உங்கள் பணிகளை செய்து கொண்டே இருங்கள். விளக்கேற்றிடலாங்களா? விநாயக பெருமானுக்கு பகவான் யோகிராம் சுரத்குமார் எத்தெய்வத்தையும் வணங்குவோம். அம்மன் எல்லா திருநாமங்களையும் நம்ம சொல்வோம். ஒரே திருநாமத்தை பற்றி கொள்வோம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதியில் உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. கணேச சரணம் கணேச சரணம் கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் கணேச சரணம் கணேச சரணம் சரணம் கணேசா. ஏது குறையமக்கு எம்பெருமான் நீ இருக்க, ஏது குறையமக்கு ஓதி வணங்கிடுவோம் உன்னாமம் என்னாலும். ஏது குறையமக்கு எம்பெருமான் நீ இருக்க, கல்லில் சிலை தனிலே கருணை இறங்கி வரும், அல்லல் எதுவும் இல்லை ஆனந்தம் ஆனந்தமே. வேதாந்தம் சித்தாந்தம் யாதும் அறியோமே, ஓதி மகிழ்வதெல்லாம் உன்னாமம் ஒன்றினையே. திருப்பதி திருத்தணி அழகர் மலை பரங்குன்றம் குன்றேறி வருவதென்றால் கால் நோகும் எமக்கென்று கடற்கரையில் சமவெளியில் வந்தாயோ வந்தாயோ. கேசவா மாதவா அச்சுதா கோவிந்தா ஓ முருகா நமச்சிவாயா யோகிரா சுரத்குமாரா விநாயகா கணபதி வந்தாயோ எம் இல்லம். நம்ம அடுத்தது சமையலுக்கு போயிடலாங்க. ஒரு ஸ்பூன் கொத்தமல்லிங்க, அரை ஸ்பூன் ஜீரகம், ஜீரகம் வெந்தய கால் ஸ்பூனுங்க, கடுகு கால் ஸ்பூனு, உளுந்து பருப்பு கால் ஸ்பூனுங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டுங்க. ஒரு சொரக்காய் வந்துங்க பெருசாக இருந்ததுங்க. அதில் பாதி கட் பண்ணிங்க. சுத்தமாக சொரக்காயை கழுவிட்டு தோல் நீக்கிடணுங்க. தோல் நீக்கி இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. உள்ளே வந்துங்க விதை வந்து முத்துனதாக இருந்தால் விதை எடுத்துருங்க, இல்லைன்னா நீங்கள் அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். சொரக்காய் வந்து முத்துனது இல்லைன்னா அப்படியே போட்டு நீங்கள் வணக்கலாங்க.
எல்லா சொரக்காயும் கட் பண்ணிடலாங்க. சொரக்காய் வந்துங்க நீர்ச்சத்து மிகுந்தது. உடம்பு குண்டாக இருக்கிறவங்க இதாக இருக்கிறவங்கெல்லாம் இதை சாப்பிட்றது வந்துங்க உடம்பு இளைக்குங்க நல்லா. நீங்கள் ஸ்லிம் ஆகிறதுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்புங்க. எப்பவும் ஒரே மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு வாணலி வச்சுங்க நாம் எடுத்து வச்ச இந்த மல்லி, ஜீரகம், வெந்தயம், கடுகு, உளுந்து பருப்பு போட்டு நல்லா வணக்கிடலாங்க. நல்லா வறுத்து எடுத்துங்க. அதை வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாங்க. ஆற வச்சு பொடி பண்ணிட்டு வந்துடலாங்க. நல்லா வாணலி வச்சு வறுத்துட்டுங்க. அதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றிங்க. ஃபேன் காலத்தில் வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அது ஆறிடும். ஆறுன பிறகு சின்ன ஜாரில் பொடி பண்ணிக்கலாங்க. நல்லா கம கமன்னு மணக்குங்க. இந்த மாதிரி வறுத்து கடைசியாக நாம் போடும்போது அவ்வளோ நல்லா இருக்குங்க. எடுத்து தட்டில் இந்த மாதிரி மாற்றிக்கிங்க. ஆறட்டுங்க. அதே வாணலி வச்சு நாம் தாளிச்சு விட்டுறலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றுக்குங்க மூணு டீஸ்பூனு. கடுகு, ஜீரகம், உளுந்து பருப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கீற்று போட்டுக்கலாங்க. ஃபுல்லாக பத்து கருவேப்பிலை வருங்க. ஏழு எட்டு பூண்டு, சின்ன பூண்டு நல்லா தட்டி போட்டுக்குங்க. தோலோடையே நீங்கள் போடலாங்க. சின்ன பூண்டாக இருந்தால் நல்லா தட்டி போட்டுக்குங்க. போட்டு நல்லா வணங்கின பிறகு சொரக்காயி கட் பண்ணி வச்சுருந்த நான் வந்து ஒரு சொரக்காய் வாங்கினதில் பாதி சொரக்காய் இதில் ஆட் பண்ணிட்டேங்க. மீதி எடுத்து வச்சுட்டேங்க. நாளைக்கு பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சிட்டேங்க. நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. சொரக்காய் நல்லா பெரட்டி விட்டுறலாம். நல்லா வணங்கின வரங்க அப்படியே சிம்மில் வச்சுருங்க. இப்போ சிம்மில் வச்சு நல்லா வணக்கி விட்ருங்க. சொரக்காயிலேயே உங்களுக்கு வந்துங்க தண்ணி விடுங்க. லைட்டாக அப்படியே தண்ணி தெளித்தாலும் லைட்டாக தெளித்தா போதும். நல்லா எண்ணெயில் நல்லா வேகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம மஞ்சத்தூள், மல்லித்தூள், மல்லித்தூள் வந்து ஏற்கனவே போட்டு அரைச்சி வச்சாச்சுங்க. இப்போ மஞ்சத்தூளும் மிளகாத்தூள் போட்டு புளி ஒரு நெல்லிக்காய் சைஸு ஊற வச்சு நல்லா பிசைஞ்சிட்டுங்க. அதை ஒரு வடிகட்டி வச்சு வடிச்சிடுங்க. அப்போ தான் அந்த துகளெல்லாம் அதில் விழுகாதுங்க. புளியை ஊற்றிட்டுங்க. அதுக்கப்புறமா புளி ஊற்றணுன்னா மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. கல்லுப்பு ஒரு ஸ்பூனுங்க. க குழம்புக்கெல்லாமே கல் போடுங்க. போட்டு நல்லா பெசரி விட்டுறலாங்க.
அதுக்குள்ளே இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. மல்லி இதெல்லாம் வணக்கி வச்சுருந்தோம் இல்லைங்க, மல்லி ஜீரகம் வெந்தயம் இதெல்லாம் வந்து ஆறிடுச்சுங்க. இப்போ இதை வந்துங்க நம்ம கொர கொரன்னு அரைச்சிடலாங்க. தண்ணியெல்லாம் விடக்கூடாதுங்க, பொடியாக அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்குள்ளே இதை வந்து கிளறி விட்டே இருக்கலாங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. நல்லா அப்படியே சிம்முலேயே வணங்கட்டுங்க. அதே பாருங்கள் தண்ணி பிரியுதுங்க. வேணுன்னா நம்ம தண்ணி கொஞ்சம் தொளிச்சும் விட்டுக்கலாங்க. அரைச்சிட்டு வந்த பொடியை அதில் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வருங்க நம்ம போட்டது. அதை நல்லா வணக்கி விட்டுறலாங்க. அதையும் போட்டு வணக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சுண்டி சொரக்காய் வெந்ததுன்னா போதுங்க, உங்களுக்கு சொரக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. அப்படியே சுண்டை விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் நீங்கள் அப்படியே மூடி வைக்கிறனாலும் மூடி வைக்கலாங்க. ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாங்க. வேகட்டுங்க. சிம்மில் வச்சோம்னா உங்களுக்கு அடி பத்தாதுங்க, சீக்கிரம் வெந்துருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி சுத்தமாக சுரி சுண்டி இருக்கணுங்க. காய் காய் எடுத்து வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாங்க. வேகலைன்னா வெந்துருச்சுன்னா அதோடு அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. வேகலைன்னா லைட்டாக கொஞ்சம் ஒரு கால் மூடி, இது ரசத்துக்கு வந்துங்க சொரக்காய் ஒரு கால் பாகம் கட் பண்ணி போட்டு அது தனியாக த தண்ணி ஊற்றி வேக வச்சிட்ருக்குறேங்க. அந்த சுடுதண்ணியை எடுத்து இதுக்கு சொரக்காய் தண்ணியவே நம்ம இதுக்கு ஊற்றிடலாங்க. சும்மா கொஞ்சம் அரை டம்ளர் ஊற்றினீங்கன்னா போதுங்க. சொரக்காய் தொக்கு எடுத்து சின்ன அடுப்பில் வச்சிடலாங்க. ரசத்துக்கெல்லாம் ரெடி பண்ணிடலாம். ரெண்டு தக்காளி, புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸுங்க, நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் ரசப்பொடி மட்டும் போட்டேங்க. ஏழு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கு, நான் ரெண்டு மிளகா தட்டி வச்சுருக்குதுங்க. ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் விட்டுட்டு கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் அதிலே போட்டுக்கலாங்க. இந்த சொரக்காயோட இந்த தக்காளியும் எடுத்துங்க, அதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. மிக்சியில் போட்டு இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். சொரக்காய் ரசத்துக்கு இதை அரைச்சிட்டு வந்துடுவோங்க. எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் காஞ்சோன்னுங்க கடுகு உளுந்த பருப்பு எல்லாம் போட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. சும்மா லைட்டாக ஒரு பிஞ்சு போட்டிங்கன்னா போதுங்க.
எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம கடுகு பொரிஞ்சோன்னைங்க உளுந்து பருப்பு போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் பூண்டு, ஒரு கீற்று கருவேப்பிலை, மூணு வரமிளகா கிள்ளி போட்டிருக்கிறேங்க. நல்லா வணக்கி விட்டுறலாம். ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள் போட்டிங்கன்னா போதும், அதிகமாக வேண்டாம். அப்புறம் இந்த சொரக்காயும் தக்காளியும் அரைச்சிட்டு வந்ததை இதில் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. சொரக்காய் வந்து பாதி வேக்காட்டில் எடுத்தாச்சுங்க. அரைச்சிட்டு வந்த பிறகு ரசத்துக்கு ரெடி பண்ணது மஞ்சத்தூள், ரசப்பொடி ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேங்க. அவ்வளோதாங்க. தக்காளியும் புளியும் கரைச்சி அதில் ஊற்றுனாங்க. உப்பு தேவையான அளவு இப்போ போட்டுக்கலாங்க. அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், சொரக்காய் தொக்கு அது சின்ன அடுப்பில் ரெடி ஆயிடுச்சுங்க. அதையே மூடி வச்சிடலாங்க. கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா போட்டு மூடி வச்சிருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. சொரக்காய் அடுப்பு. ரசம் வந்தால் இப்போது கொதிக்க போகுதுங்க. அதுக்குள்ளே கொத்தமல்லி தழையை கழுவிங்க, கிள்ளிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொதி வரணுங்க. ஏன்னா புளி, தக்காளி, சொரக்காய் எல்லாமே போட்டிருக்கறனால கொஞ்சம் கொதி வந்த பிறகு தான் நம்ம கொத்தமல்லி தழையை போட்டு நம்ம இறக்கணுங்க. வெயிட் லாஸ்க்கு சொரக்காய் ரொம்ப பயனுள்ளதுங்க. எங்கள் வீட்டுக்காரெல்லாம் தொண்ணூற்றேழு கிலோ இருக்கிறாருங்க. சொரக்காய் சாப்பிட்றேன்னா இதாக இருக்கும் பாரு. இந்த மாதிரி தொக்கு செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. குழந்தைகளும் நல்லா சாப்பிடுவாங்க. ரசம் நல்லா கொதி வந்துடுச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் கொத்தமல்லி தழையை தூவி இறக்கி வேறு பவுலில் மாற்றிக்கிறேன்னா மாற்றிக்கலாங்க. இல்லை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுறனாலும் நம்ம விட்டுறலாங்க, மூடி வச்சிடலாங்க. இது போட்டுங்க சொரக்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மக்களே. வாழ்க வளமுடன்.